ஒரு மனிதன் வந்து அன்றாடம் தினசரி எவ்வளவு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்ந்த மனிதன் ஒரு மூணு லிட்டர் மூணரை லிட்டர் தண்ணீர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நம்ம மொத்த உடம்புலையே எண்பத்தைந்து தொண்ணூறு சதவீதம் தண்ணீர் தான் இருக்குது. நம்ம உடல் எடை ஒரு எழுபது கிலோ இருக்கும், அறுபத்தஞ்சு கிலோ இருக்கும்னா அதுலேயே எயிட்டி ஃபைவ் நைன்டி பர்சன்ட் வந்து வாட்டர் தான். நம்ம உடலினுடைய அத்தனை வளர்சிதை மாற்றத்திற்கும் தண்ணீர் தான் மிக அதிகமாக தேவை. அது செல்களினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், ஜீரணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது தவிர இப்போ குளிர்காலம் சரி, இப்போ நம்ம மழைக்காலத்தில் இருக்கோம், இப்போ பரவாயில்ல. கோடை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வேர்வையினாலையும் நம்ம நீரிழப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை அறியாமல் நீரிழப்பு நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம பெரும்பாலான பேர் வந்து வேலை செய்கிற இடத்துல ஏசி அட்மாஸ்பியரில் தான் வேலை செய்கிறோம். ஏசியில் வேலை செய்யும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய வேர்வையை உடனடியாக அந்த ஏசி வந்து கண்டிஷன் பண்ணிடும். அதனால் நம்ம தோலில் வந்து பிசு பிசுப்பான வேர்வையே இருக்காது. ஆனால் என்ன நடக்கும்னா, நம்மளை அறியாமல் நம்ம தோல் பகுதியில் அந்த நீரிழப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஏசியில் இருக்கவங்களுக்கு தான் கூடுதலாக தண்ணீர் குடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, நான் ஏசியில் தான் ஒர்க் பண்ணுறேன், நான் வெயிலில் அலைஞ்சிட்டு இருக்கேன், நான் என்ன வேர்த்தா ஒழுகுது அப்படிம்பாங்க. வேர்த்து ஒழுகுற நபருக்காவது தனக்கு வேர்வை ஒழுகிறதுன்னு தெரிஞ்சு தாக உணர்வு கூடுதலாக இருக்கும். வேர்வை இல்லாமல் ஏசியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேர்க்கவும் செய்யாது, தாக உணர்வும் கம்மியாக இருக்கும். அப்போ அவர்கள் வந்து இயல்பாகவே தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டிய நிலைமையில இருப்பாங்க. நிறைய பேர் வந்து ரெண்டு லிட்டருக்கு மேலே தண்ணீர் குடிக்கிறதே இல்லை. அதுலேயும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறத தவிர தனியாக தண்ணீர் குடிக்கிறதுங்கிற ஒரு பழக்கமே நிறைய பேருக்கு கிடையாது. அதுவும் பள்ளி குழந்தைகளில் பல பேர் பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்புகிற தண்ணீர் அப்படியே திரும்பி வரும். பாதி டம்ளர் பாதி பாட்டில் இருக்க தண்ணி குடிப்பாங்க, மீதி வீட்டுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க. குழந்தை பருவத்திலேயே தண்ணீர் குடிக்கிற பழக்கம் பழக்கம் குறைஞ்சிரும். ஸோ ஒட்டு மொத்தமாக ஒரு மனிதன் சராசரியாக ஒரு மூணு மூணரை லிட்டர் தண்ணீர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமான விஷயம்.